நாம் நண்பா நண்பி நாம் வந்தது அந்த வந்து அந்த பத்தொம்பது பத்தொம்பது முப்பத்தி நாலு ஐநூறு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் தான், நல்லா இருக்குது. உள்ளது நாலு தினாரு, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. நண்பர்கள் பார்க்குறவங்க பார்க்குறவங்க எல்லாம் வேண்டாக்க இங்கே வாங்க. மன்சூரியன் கேரட்டு, அதுக்கப்புறம் அந்த பொருளாக போட்ட மாதிரி இருக்குது. அதுக்கு சாம்பார். அட நாதாரிங்களா, அது ஃபனார் இருக்குல்ல, எஸ், இது ஃபனாருக்கு எய்த்தாப்பில் இருக்குது. இந்த இருக்க அல் புஸ்தான், இங்கே தான் சேல் போட்டிருக்கான்னு சொல்லி பேப்பரில் போட்டிருந்தானுங்க. ஓ இந்த பாருங்க, இதான் அல் புஸ்தான் மால் போட்டிருக்கா, தெரியுதா? அல் புஸ்தான் மால். இந்த கீழேயும் போட்டிருக்கான் பாருங்க, பெருசாக கொட்டை எழுத்துல அல் புஸ்தான் மால். கீழே வாங்க, கீழே போவோம். கீழே போயிட்டு இது இருக்குதா, ச இது போட்டிருக்கேன்டானுங்க. எஸ், கீழே போயிட்டு பார்த்துட்டு welcome. இது மாலா?
வாங்க உள்ளே போயிட்டு நம்ம அல்புஸ்தான் மாலு இங்கே போயிட்டு செக்யூரிட்டி கேட்டேன்.
அல் புஸ்தான் மால கீழே இருக்கு.
ஓ அந்த கடையா, அது கீழே எஸ்கலேட்டரில் இறங்கி அப்படியே கீழே போன்னு சொன்னாப்புல.
மன்சூரியன் கீழே போயிட்டு
இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, சப்போர்ட் தாங்க நண்பா. மேலும் மேலும் பல வீடியோகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும்.
தெரியுதா? தெரியுதாப்பா? நான் சொன்னது உண்மையாக பொய்யன்னு உங்களுக்கு தெரியுதா? Sale twenty to eighty percent sale. கடை பேர் வந்து மன்சூரின். நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கு. முப்பத்தி நாலு தினாரு, முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு. சேட்டை நீ கோட் ஷூட் எடுக்க வந்துட்டு பார்க்காதீங்க. பேண்ட்டும் போட்டிருக்கு, பதினாலு தினார் போட்டிருக்கு. துணி பரவாயில்ல, துணி நல்லா தான் இருக்குது. இதுவும் பதினாலு தினார் தான். நாம் நண்பா நண்பி நாம் வந்தது அந்த வந்து அந்த பத்தொம்பது பத்தொம்பது தினார் போட்டுருந்துச்சு. கோட் ஷூட்டு செட்டோட செட்டோட போட்டுருந்துச்சு. இப்போ போட்டிருக்கு முப்பத்தி நாலு தினார் போட்டிருக்கு. ஒரு வாரமாச்சா பாய் சொல்கிறாரு, அது முடிஞ்சு ஒரு வாரமாச்சு, நீ லேட்டாக வந்துட்ட அப்படிங்கிறாரு. மிஸ் ஆகி போச்சு. எவ்வளோ ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்தேன். நல்லா இருக்கு பாருங்க, முப்பத்தி நாலு ஐநூறு சூப்பராக இருக்கும். கோட் ஷூட் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு கல்யாண கச்சேரிக்கு போட்டுக்கலாம். ஆமாம், அப்படி தான் இருக்குது. ஆமாம், அவர் பாய் சொல்கிறார் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் இருக்குதான். அது டுவெண்ட்டி ஃபைவா பார்ப்போமே. இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவா நல்லா இருக்குது.
டூ பீஸாண்ணா?
Two piece. Three piece thirty five.
Three piece வந்து தேர்ட்டி ஃபைவ் தான். டூ பீஸ்லாம் வந்து இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்கிறான். லுக்காக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. எடுக்கலாம், எடுப்போமா? நல்லா இருக்குது, என்ன சூப்பராக இருக்குது. நான் நினச்சதோட துணி நல்லா ஓகே, ஒர்த்து. கொடுக்குற காசுக்கு ஒர்த்து துணி நல்லா இருக்குது, துணி நல்லா இருக்குது. எப்பா ஷர்ட்டெல்லாம் அந்த மாதிரி சும்மா செம்மையாக இருக்குப்பா. வாங்கலாம் வாங்கலாம். ஷர்ட் எவ்வளோது? நாலு தினாரு. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. தேர்ட்டி ஃபைவ் வந்து நல்லா three piece thirty five, two piece வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சொல்கிறாரு. ஷர்ட்லாம் இங்கே நல்லா இருக்குது, ஆறு தினாருக்குள்ளே இருக்குது. இந்த பரவாயில்ல, நல்லா இருக்குது ஷர்ட்லாம். நண்பர்கள் பார்க்குறவங்க பார்க்குறவங்க எல்லாம் வேண்டாக்க இங்கே வாங்க. மன்சூரின், அதாவது அல்புஸ்தான் மாலுக்கு கீழே சர்தாபில் இருக்குது. ஆனால் நான் வந்தது அந்த இது வந்து இல்லை, அந்த சேல் முடிஞ்சிருச்சு. ஆனால் உங்களுக்கு வேணும்டாக்கா நல்லா இருக்குது. ஏழரை தினார்லேருந்து ஒம்போதரை எல்லாம் நல்லா இருக்குது, பேண்டெல்லாம் இருக்குது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து டிராஃபிக்கு கூகுள் மேப்பெல்லாம் தப்பாக காட்டி கடைசியில் வடை போச்சு சேட்டு அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு. வேணாம் வேணாம், சரி வராது. நான் கேட்டேன் எப்போ அடுத்து சேல் போடுவாங்கன்னு கேட்டேன். அது சொல்கிறாப்புல நீ நம்பரை என்ட்ரு பண்ணிக்க, நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீ பாரு, இன்ஸ்டாகிராமில் பாரு அப்படின்னு சொன்னாப்புல. ஓகே, அப்போ பார்ப்போம். ரெஸ்ட் ரூமு போயிட்டு இடத்த காலி பண்ணுவோம். காசு இல்லைப்பா. எங்கடா ரெஸ்ட் ரூமு? என்ன இப்படியே போகுது? இதான் அல்புஸ்தான் மாலு. நம்ம பார்த்தோம் அந்த மன்சூரின் சேல் போடுற கடைக்கு வந்தோம். உட்டன் பேக்கரி, உட்டன் பேக்கரி இங்கே இருக்குது. இதை தேடி தேடி ஒரு நாள் நான் அலைஞ்சிருக்கேன். எது தேடலையோ அது வந்து கிடைக்கும், எது தேடுறோமோ அது கிடைக்காது. எஸ், உட்டன் பேக்கரி இங்கே இருக்குது. சரி நண்பா, அல்புஸ்தான் மால்லேருந்து மனசு கவலையாக இறங்கி இப்போ நம்ம வந்து நம்ம கசினை பார்க்க போவோம். ஃபஸ்ட்டு பசிக்குது, நல்ல ஒரு ஹோட்டலை பார்த்து பிடிச்சி ஒரு மீல்ஸ் சாப்பாடு ஒன்று சாப்பிட்டுட்டு, இல்லை எப்படி லேட்டாக சாப்பிடுவோமா? ஏன்னா காலையில் கொஞ்சம் ஹெவியாக போட்டது தாக்கு பிடிச்சி இருக்குது.
யாரப்பே ஓகே, எது ரொம்ப ரே ரேராக கஷ்டப்பட்டு மேப்பெல்லாம் பார்த்து நடந்து கை காலெல்லாம் வலிச்சு தேடி வர்றோமோ அது கிடைக்கவே கிடைக்காது. இந்த சேல் முடிஞ்சு போச்சா சூப்பராக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அந்த துணியெல்லாம் நல்லா பிடிச்சி பார்த்தேன், நல்லா ஒருத்து சேல் போட்டிருக்கிறாங்க. அந்த இது இல்லை, நான் குறைச்ச ரேட்டுக்கு பார்த்தா வந்தேன். எங்கேன்னு கேட்டேன், அள்ளிட்டு போயிட்டானுங்க போல இருக்கு. நம்மளை மாதிரி எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க எப்படா கிடைக்கும் சான்ஸுன்ட்டு. சூப்பராக இருக்குது. நண்பர்கள் வரணும்னா வந்து எடுத்துக்கங்க. நல்ல ஷர்ட்லாம் போட்டிருக்குது, பேண்ட்டு போட்டிருக்குது, தனியாக சிங்கிளாக போட்டிருக்குது. நான் பார்த்தேன், கோட் பார்த்தேன், ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டிகளுக்கு போடுறது மாதிரி அந்த போட்டிருந்துச்சு. அதுதான் எடுக்க வந்தேன். அது இல்லை, முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் இருக்குது, கொஞ்சம் பத்து நாள் கொஞ்சம் கூட இருக்குது. நான் பார்த்த விலையோட பத்து நாள் கூட இருக்குது. அது அவ்வளோக்கு எடுத்து நம்ம எங்கே பார்ட்டிக்கு போக போகிறோம், அதனால் வச்சு வைப்போம். தேவைப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் எடுப்போம். ஓகே நண்பா, நம்ம போவோம். சும்மா கிரிச்சு கிரிச்சு இன்றைக்கி முடிச்சிருவோம். சூப்பராக இருக்குல்ல இன்றைக்கி டே ஆஃப், சும்மா அள்ளுது இல்லை அப்படியே. ஓகே, சும்மா ரமான்றீங்க. சால்மியா விட்டு நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வந்து நம்மளோட கசினை பார்க்க போயிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த லீவ் நாளில் தான் எல்லாரையும் பார்த்தா தான், அதுக்கப்புறம் பார்க்க முடியாது. அதுக்கு அங்கிட்டு ஒரு பதினஞ்சு நாள் சென்று தான் லீவ் கிடைக்கும். மேப்பை போட்டேன், தெரியுதா? மேப்பை போட்டேன் கசினுக்கு. காட்டுறது முப்பத்தி மூணு நிமிஷம். ஆமாம், முப்பத்தோரு கிலோமீட்டரு. முப்பத்தி மூணு நிமிஷம் முப்பத்தோரு கிலோமீட்டரு. ஆமாம், போயிடலாம். அவர் அங்கே ஸ்கூலில் இப்போ அடித்து டெலிஃபோன் அடித்து ஸ்கூலில் இருக்கேன், வரதுக்கு எப்படி ஒரு அரை மணி நேரம் அப்படின்றாரு. நானும் வரதுக்கு அரை மணி நேரமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே, அவரை போய் மீட் பண்ணுவோம். மீட் பண்ணிட்டு பசிக்குது தான், அதுக்கப்புறம் என்னென்னு பார்ப்போம் சாப்பாட்டுக்கு. ஓகே நண்பா, அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you நண்பா. சால்மியா சரியான டிராஃபிக்காக இருக்குது. நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னாக்கா, பசிக்குது ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கசினை பார்க்க போவோம். ஓகே நண்பா, முதல்ல சாப்பிட்ருவோம், நல்லா சரி வராது. நம்ம சால்மியாவில் உள்ள மகாராஜா ரெஸ்டாரண்ட் இந்த பாருங்க, திண்டுக்கல் பிரியாணி மகாராஜா வந்திருக்கிறோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போவோம். என்ன இருக்குன்னு சாப்பாடு, பசிக்குது நண்பா. அப்புறம் நம்ம கசினை பார்த்துட்டு அதுக்கப்புறம் லேட் ஆயிரம், மணி நாலாயிரம், சரி வராது. ஓகே பா, சாப்பிட்டு வந்து மீட் பண்ணுறேன். வாங்க, என்ன சாப்பாடு உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து திண்டுக்கல் பிரியாணி கடை வந்து சென்னை ரெஸ்டாரண்ட் வந்து இது ஃபிஷ் மீல் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பிரியாணி இருக்குன்னா பிரியாணி வேணாம், ஏன்னா பிரியாணி டெய்லி சாப்பிட்டாகிறதுனால ஃபிஷ் மீலு மோட்டா சாவல் என்ன சாப்பிடுவோம். எனக்கு வந்திருக்கு, வர ஆர்டர் பண்ணியிருக்கேன், வரும் பார்ப்போம். கேரட்டு, அதுக்கப்புறம் அதை பொருளாக போட்ட மாதிரி இருக்குது, அதுக்கு சாம்பார்
ஆர்டர் பண்ணோம், வந்துருச்சு பாருங்கள்.
ஃபிஷ் கறி சாப்பாடு நல்லா போகிறோம்.
சாம்பார், ஃபிஷ் சாரி மீன் குழம்பு, அது சாம்பார், அதுக்கப்புறம் கூட்டு புடலங்காய், அப்புறமாட்டி கேரட்டு.
சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வீட்டுக்கு எடுத்துன்னு முடிச்சிடுவோம்.
சூப்பராக இருந்துச்சு. சும்மா கம கமண்டு சும்மா அடிச்சு விட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு. மகாராஜா மகாராஜா ரெஸ்டாரண்ட் சாலிமியாவில் இருக்குது. எங்கேன்னு தெரியும்ல, சாரா அம்மான் இருக்குல்ல, சாரா அம்மானுக்கு பின்னால் இருக்குது இந்த கடை மகாராஜா. வாங்க நம்ம கசினை பார்க்க போவோம், வேறு வழி இல்லை. சாப்பிட்டாச்சு, இனி எப்போ வேணாலும் போய் பார்த்துக்கலாம். ஏன்டா அவனை போய் பார்த்ததுக்கு அப்புறம் லேட் ஆயிரும், அப்புறம் சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு வேஸ்ட் ஆயிரும், சாப்பிட முடியாது. அதனால தான். ஓகே போட்டுருவோம் இன்றைக்கி மேப்பை போட்டு, கூகுள் மேப்பை போட்டு கிளம்ப வேண்டியதுதான். நண்பா ஒரு வழியாக ஃபாதல் அகமதி வந்தாச்சு. நம்ம கசின் வரேன்னு சொல்லியிருக்காப்புல. இங்கே நில்லுங்க, அந்த ஸ்கூலுக்கிட்ட நில்லுங்கன்னு சொல்லியிருக்காப்புல. நம்ம இந்த ஸ்கூலுக்கிட்ட வெயிட் பண்ணுறோம். ஏன்னா சில சில கொய்த்திகை வீட்டுக்கிட்ட வந்து வண்டி நிப்பாட்ட முடியாது. அதனால் யாருன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி எட்டு கொஸ்டின் இருக்கும். அதனால அவங்களுக்கு டிஸ்டர்ப் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக கசின் சொன்னாப்புல அந்த ஸ்கூலுக்கிட்ட நில்லுங்க நான் வாரேன் அப்படின்ட்டு இருக்காப்புல. பார்ப்போம், வெயிட் பண்ணிட்டு கசினை மீட் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். வந்தோடனே கொடுத்துட்டு கிளம்பிட்டாப்புல. Velmurugan bakery and sweets. Mysore pak பாருங்க எப்படி பேக் பண்ணிருக்காங்க, பரவாயில்லையே, நாடு முன்னேறிடுச்சு போல இருக்கு. இது வந்து மிக்சர் சூப்பராக இருக்கு. வந்தாப்புல அவன் பாஸ் டெலிஃபோன் அடிச்சு, மேலே டெலிஃபோன் அடிச்சுட்டான், வேலை இருக்குன்னொடனே ஓடிட்டாப்புல. சரி ஓகே வந்தாச்சு, மீட் பண்ணியாச்சு. சரி நம்ம கிளம்புவோம். ஓகே வேற என்ன நண்பா, வேற ஒன்றும் செய்தி இல்லையே. பார்த்தாச்சு கசினையும் அவர்கிட்ட ஜாமான் வாங்கியாச்சு. Okay see you. அப்புறம் நம்ம இதுக்கு போவோம், சால்மியாவுக்கு கொஞ்சம் போகிறதுச்சு. அப்படி சால்மியாவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி டே ஆஃப் முடிச்சுக்கிடுவோம், போதும்டாப்பா. Okay bye bye. இப்போ நம்ம சால்மியா ஓல்டு சால்மியாவுக்கு வந்திருக்கிறோம். ஓ ஏதோ பேசிக்கிட்டு போகிறோம். நம்ம ஓல்டு சால்மியாவுக்கு நம்ம அந்த ஒரு வாட்ச் ஒன்று வாங்கணும். அந்த வாட்சை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டை பார்க்க போக வேண்டியதுதான். நமக்கு ஒரு வாட்ச் இல்லை, பார்த்தீங்கல்ல, சேட்டை கையில் வாட்சியே கிடையாது. ஒரு வாட்ச் ஒன்று வாங்கிட்டு, டிஜிட்டல் வாட்ச் வாங்கிட்டு கிளம்புவோம். நான் ஓல்டு சா ஓல்டு சால்மியா ஓல்டு சால்மியா கூட்டம் இல்லை, வெள்ளிக்கிழமை தான் கூட்டமாக இருக்கும் போல. ச ஞாயிற்றுக்கிழமைக்கு அவ்வளோ கூட்டம் இல்லை. பார்ப்போம். நான் அங்கே ஒரு கடை இருக்குது, பார்ப்போம்.
வாங்கியாச்சு. வண்டியில் போயிட்டு நான் காட்டுறேன் ஓப்பன் பண்ணி என்ன எப்படி எப்படின்ட்டு. சரியான க்ரோ க்ரௌடு ஒன்றும் அவ்வளோக்கு இல்லை நண்பா. வெள்ளிக்கிழமை தான் க்ரௌடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ எஸ், போட்டாலாம் எடுக்கிறாங்க. ம் கடலை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஓகே, இந்த சால்மியா சைடு வந்தாவே கொய்த்து ஞாபகம் இருக்காது. இது வந்து கொய்த்து மாதிரியே இருக்காது. இது வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு வேற ஒரு கண்ட்ரிக்குள்ளே போன மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். எஸ், ஆமாம். சிரிப்பு ஒரு பக்கத்து வருது. நான் வீட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு அடிக்கிறேன். வண்டிக்குள்ளே வண்டியில் போயிட்டு நான் உங்களுக்கு அடிக்கிறேன். Okay bye. Salmiya வந்தோம். வந்துட்டு இந்த வாட்ச் தான் நண்பா. இந்த வாட்ச் எல்லாருமே சொல்கிறாங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, இதில் உள்ள அனைத்தும் இதில் இருக்குது. எப்படின்னாக்கா ஃபேஸ்புக்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து எல்லாமே சரியா. வாட்டர் ப்ரூஃப் அதுவும் போட்டிருக்கு. இந்த டென் டேஸு, அதாவது வந்து வாட்சோடைய சார்ஜ் டென் டேஸு. ஹைனோடெக் இதோட வாட்சோட பேர். நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, வாங்கினேன், வாங்கியாச்சு. சால்மியாவுக்கு வந்து அது ஒன்று வாங்கியாச்சு. ஓகே, இப்போ நம்ம வீட்டை பார்க்க போவோம். அதுக்கடையே நம்பர் நம்ம நண்பர் ஒருத்தர் டெலிஃபோன் அடித்தாப்புல, மிஸ்டர் கமால். அவர் வந்து ஃபர்வானியில் வெயிட் பண்ணுறாராம், வா ஹோட்டலுக்கு வா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அன்பு தொல்லை, அதனால் அவரே கொஞ்சம் மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். நான் இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணுன்னு தான் நினச்சேன். டெலிஃபோன் வந்துருச்சு, வா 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 கிளம்பி வா வெயிட் பண்ணுறேன் அப்படின்ட்டாப்புல. அவரை மீட் பண்ணிட்டு ஃபர்வானியாவில் சென்னை ரெஸ்டாரண்ட் ஏற்கனவே நம்ம போயிருப்போம். ஒரு ஷார்ட் ஃபிலிம் அதில் போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம், ஷோர்ட்ஸ் போட்டிருப்போம் அந்த கடையில் போயிட்டு சாப்பாடு. இப்போவும் போயிட்டு என்னென்னு பார்த்துட்டு, பசி இல்லை எனக்கு, இருந்தாலும் அவர் கூப்பிடுறாப்புல, முடியாதுன்னு சொல்ல முடியாது. என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். பார்த்துட்டு கிட்டு கிட்டு சும்மா இன்றைக்கி வேலையை முடிச்சிருவோம். ஓகே நண்பா, see you. நான் சொன்னேன்ல, சால்மியாலேருந்து சீக்கிரம் சீக்கிரம் எதுக்கு வந்தேன்னு சொன்னேன் தெரியுமா? நண்பருடைய அழைப்புனால தாவா கொடுத்துருக்க வர சொன்னார். நண்பர் வர சொல்லிட்டாரு. நண்பரை மீட் பண்ணியாச்சு. சாப்பிட்டுட்டு போகணுன்னு ஒரே தொல்லை, அதனால சாப்பிட்டுட்டு போகணும். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன், தேவையில்லை. அவர் முகத்தை பார்த்தா போதும். அதனால அதனால தான் வந்தேன், பார்த்தாச்சு. ஓகே நண்பா, நான் கிளம்புறேன். இல்லை இல்லை இல்லை, சாப்பாடுலாம் சரி, அவருடைய இதனால சரி. ஓகே நண்பா, தோசையெல்லாம் தோசையெல்லாம் வேணாம், ஒரு ரெண்டு இட்லி மட்டும் போதும், ரெண்டு மூணு இட்லி போதும். சும்மா அவருடைய ஆசைக்கான ஒரு மூணு இட்லி சாப்பிட்டு கிளம்புவோம். ஓகே, சி சும்மா கிரிச்சு கிரிச்சு இன்னைக்கு முடிச்சிருவோம் வேலையை.
ஆயா தெரியலடா மேலால.
மூணு இட்லி தான்ப்பா போதும், அதுக்கு மேலே வேணாம். பாயா, இன்னைக்கு சூப்பராக இருக்கா, சூப்பர் சென்னை. ஓகே ஓகே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் தாங்க நண்பா. என்னோட இந்த எபிசோடை முடிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் எபிசோடை போகிறதுக்கு ஆர்வமாக இருக்கும். சப்போர்ட் தாங்க. Thank.